விசாரணைகளின்றி தடுத்து வைக்கப்பட்டுள்ள tamil கைதிகளின் குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட்டு நிரபராதிகள் விடுவிக்கப்பட வேண்டுமென ஜனாதிபதி மற்றும் பிரதமரிடம் கோரிக்கை விடுப்பதாக கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் அஹமட் கூறுகின்றார்.
இன்று இந்த நாட்டிலே யுத்தம் முற்றாக முடிந்துவிட்டது. எல்லோருமே சமாதானமாக நாங்கள் போய்கொண்டிருந்தாலும் எல்லோராலும் பேசப்படுகின்ற விடயம் இன்று எத்தனையோ tamil கைதிகள் எந்தவித விசாரணையும் இன்றி ஜெயில்களிலே அடைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலையை நாங்கள் வன்மையாக கண்டிப்பது மாத்திரமல்ல, விசாரணை செய்யப்பட்டு அவர்களுக்கு குற்றம் செய்திருந்தால் வழக்கு தொடர்வதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் உடனடியாக எடுக்க வேண்டும். எத்தனையோ பேர் குற்றம் செய்துவிட்டு வெளியிலே இருக்கின்ற வேளையிலே எந்தவித விசாரணையும் இன்றி எத்தனையோ பேர் இன்று அடைபெற்று இருக்கலாம் என்ற ஒரு பாரிய கேள்விக்குறி இருக்கின்ற அந்த நிலையிலே குற்றம் செய்யாதவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டிய தேவைப்பாடு நல்லெண்ணம் உள்ள அரசாங்கத்துக்கு இருக்கின்றது என்பதை அந்த கைதிகள் உடனடியாக குற்றம் செய்யாத எல்லோருமே விடுவிக்கப்பட வேண்டும் என்று நான் கௌரவ ஜனாதிபதி அவர்களையும் கௌரவ பிரதம மந்திரி அவர்களையும் இவ்விடத்தில் கேட்டுக்கொண்டு.